வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் ரணிலுடன் சங்கமமாகின்றாரா மனோ? இன்று நடந்த அவசர சந்திப்பு. வெளிநாடொன்றில் பாடசாலையில் துப்பாக்கிச்சூடு, ஆசிரியர்கள் மாணவர்கள் என பலர் பலி. மண்டைதீவு கடலில் உயிரிழந்த 32 குருநகர் கடற்றொழிலாளர்களுக்கு Douglas தேவானந்தா அஞ்சலி. தலைமறைவாகியுள்ள கைதியால் ஜனாதிபதி அனுரவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். கைது செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. மட்டக்களப்பில் கோர விபத்து, தலைகீழாக கவிழ்ந்த வேன். மன்னாரில் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மாபெரும் கவனஈர்ப்பு பேரணி. சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய பிரதிநிதிகள் இலங்கைக்கு விஜயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைமை குழுவினருக்கும் இடையில் இன்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் அவரது பிளவர் வீதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களாக பழனி திகாம்பரம், வேலுச்சாமி, ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நுவரெலியா மாவட்ட உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஒத்துழைப்பு வழங்குவது தொடர்பாக உரையாடல் இடம்பெற்றது என்று கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க நாளை ரஷ்யா செல்லவுள்ளதால் இந்த சந்திப்பு அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டது என்று கூறிய கூட்டணி தரப்பு உள்ளூராட்சி மன்ற விவகாரம் தவிர்த்த ஏனைய விடயங்கள் உரையாடப்பட்டனவா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டது. ஆஸ்திரியா நாட்டில் உயர்தர பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் பாடசாலை கழிப்பறையில் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக நம்பப்படுகின்றது. தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இருப்பினும் விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட பலர் படுகாயமடைந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காவல்துறை நடவடிக்கை இன்னும் நடந்து வருகின்றது. சிறப்பு பிரிவுகள் உட்பட சம்பவம் நடந்த இடத்தில் பாரிய காவல்துறை பிரிவுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. 1986ஆம் ஆண்டு மண்டைதீவு கடலில் உயிரிழந்த EPRLF உறுப்பினர்கள் உட்பட 32 குருநகர் கடற்றொழிலாளர்களுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் Douglas தேவானந்தா அஞ்சலி மரியாதை செலுத்தியுள்ளார். 1986ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி மண்டைதீவு கடலில் உயிரிழந்த EPRLF உறுப்பினர்கள் உட்பட 32 குருநகர் கடற்றொழிலாளர்கள் உயிரிழந்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த நினைவிடத்திற்கு சென்ற செயலாளர் நாயகம் தோழர் Douglas தேவானந்தா மலர் தூவி மெழுகுவர்த்தி சுடரேற்றி உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலியை தெரிவித்தார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் பொது மன்னிப்பின் கீழ் சர்ச்சைக்குரிய முறையில் விடுதலை செய்யப்பட்ட நபர் தலைமறைவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜனாதிபதியின் பெயரில் நடைபெற்ற இந்த மோசடி குறித்து எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் ஆளும் கட்சிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அதுல திலகரத்ன என்ற சிறை கைதி தவறுதலாக விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய பல போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. மோசடி மற்றும் 4 மில்லியன் ரூபாய் முறைகேடு செய்த குற்றச்சாட்டில் அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அதுல திலகரத்ன ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டார். ஜனாதிபதிக்கு தெரியாமல் மோசடியான முறையில் குறித்த நபரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்த சிறைச்சாலை அதிகாரி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தலைமறைவாகியுள்ள அதுல திலகரத்னவை கைது செய்ய குற்றப்புலனாய்வு துறையின் அதிகாரிகள் மற்றும் அனுராதபுரம் போலீஸ் பிரிவின் அதிகாரிகளும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அவரால் மோசடி செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்த பல முக்கிய தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷாரா உபுல்தெனிய நாளைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்று புதுக்கடை இலக்கம் 1 நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி சிறை கைதியொருவரை விடுதலை செய்தமை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்கொண்டு வரும் விசாரணைகளின் பின்னணியில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நேற்று கைது செய்யப்பட்டார். அனுராதபுரம் சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வந்த ஒரு கைதியை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோதமாக விடுதலை செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதன் ஒரு பகுதியாக அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் கடந்த ஞாயிறு இரவு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் நேற்றிரவு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நாளை வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விடுதலை செய்யப்பட்ட சந்தேக நபரை மீண்டும் கைது செய்வதற்காகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இன்று தியாவட்டவான் அரபா வித்தியாலயத்திற்கு முன்னால் உள்ள நீரோடையில் கவிழ்ந்து குறித்த வேன் விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பிலிருந்து வாழைச்சேனை பிறந்துரைச்சேனை பகுதியை நோக்கி வந்த வேன் ஒன்றே இவ்வாறு தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. வேன் வேக கட்டுப்பாட்டை இழந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினரின் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் வேனில் பயணித்தவர்கள் காயங்களுடன் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்படவுள்ள மாபெரும் கவனஈர்ப்பு பேரணியில் அனைத்து தரப்பினரையும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குமாறு மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. காற்றாலை மின் உற்பத்தி மக்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் செயல் திட்டமாக காணப்பட்டாலும் குறித்த காற்றாலைகள் அமைக்கப்படும் இடம் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் மன்னார் தீவு மற்றும் பெருநிலப்பரப்பிலும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை தெரிவித்து வருகின்ற போதும் குறித்த நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது. எனவே மக்களின் வாழ்வியலை பாதிக்கின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னார் பிரஜைகள் குழு, பொது அமைப்புகள், மீனவ அமைப்புகள் உள்ளடங்களாக சிவில் அமைப்புகள் இணைந்து நாளைய தினம் புதன்கிழமை காலை மன்னாரில் கவனஈர்ப்பு பேரணியொன்றை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காலை 9 மணிக்கு மன்னார் பொது விளையாட்டு மைதான வீதியில் ஆரம்பமாகி பிரதான வீதியூடாக மன்னார் பஜார் பகுதியை சென்றடையும். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதிக்கு கையளிக்கப்பட வேண்டிய கோரிக்கை அடங்கிய மகஜர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு வழங்கி வைக்கப்படும். எனவே குறித்த பேரணியில் மன்னார் மாவட்ட மக்கள், இவர்த்தகர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு எமது இருப்பை தக்க வைக்க அனைவரும் குரல் கொடுக்க வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குநர் கலாநிதி கீதா கோபிநாத் ஜூன் 15 மற்றும் 16 ஆகிய திகதிகளில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இலங்கையின் பொருளாதார நிலைமைகள், IMFஇன் நிதியுதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இந்த விஜயம் அமையவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது கீதா கோபிநாத் இலங்கை அரசாங்க அதிகாரிகள், மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் பிற பங்குதாரர்களுடன் சந்திப்பு நடத்தி நீட்டிக்கப்பட்ட கடன் வசதி மற்றும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கலாநிதி கீதா கோபிநாத் 2022 ஜனவரி 21 முதல் IMFஇன் முதல் துணை நிர்வாக இயக்குநராக பணியாற்றி வருகின்றார். இதற்கு முன்னர் 2019 முதல் 2022 வரை IMFஇன் தலைமை பொருளியலாளராக பணியாற்றினார். சர்வதேச நாணய நிதியத்தால் ஆதரிக்கப்படும் சீர்திருத்த திட்டத்தின் முதல் பாதி நிறைவடைந்துள்ள நேரத்தில் நடைபெறும் இந்த மாநாடு பேரியல் பொருளாதார ஸ்திரத்தன்மை, கடன் மறுசீரமைப்பு மற்றும் நிர்வாகத்தை அடைவதில் இலங்கையின் அனுபவங்கள் மற்றும் எதிர்கால சவால்கள் குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.